சந்திரிகா தீர்மானத்தை தமிழர் விடுதலை கூட்டணி எதிர்த்தது. நான் அதனை விமர்சிக்கவில்லை. ஒஸ்லோ உடன்படிக்கையை தமிழர் விடுதலை புலிகள் கைவிட்டது. நான் அதனை விமர்சிக்கவில்லை. அந்தந்த வேளையிலே சில சில நோக்குகளிலே அவர்கள் எடுத்த தீர்மானங்கள். இன்றைக்கு எல்லாம் அந்த சூழ்நிலை அப்படியே நாங்கள் திரும்ப அந்த காலகட்டத்திலே போய் நின்று நாங்கள் தீர்மானிக்க முடியாது. இன்றைக்கு நாங்கள் அந்த படிப்பினைகளை வைத்து இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் முக்கியமான கேள்வி. இன்னொரு சந்தர்ப்பத்தை தவற விடுவோமா? மிகவும் முக்கியமான கேள்வி. இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் தவற விடுவோமா? இன்றைக்கு இருக்கிற எங்கள் பின்னாலே சுற்றி இருக்கிற இந்த சர்வதேச ஆதரவை நாங்கள் கைவிடுவோமா? நான் இதை கேட்பதற்கான முக்கியமான காரணம், இன்றைக்கு ஒரு நாடு தவறாமல் எங்களுடைய அரசியல் பிரச்சனைக்கான தீர்வு சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். ரஷ்யாவும் ஆதரவாக இருக்கிறார்கள், சீனாவும் ஆதரவாக இருக்கிறார்கள். ஒரு நாடு தவறாமல். ஆனால் போர் நடந்த காலத்திலே 33 நாடுகள் தமிழீழ விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பு என்று தீர்மானித்திருந்தார்கள். அந்த ஆதரவு இருக்கவில்லை. அது சரி அல்லது இது சரி, அது பிழை என்று நான் சொல்ல வரவில்லை. நான் சொல்லுகிறது, இன்றைக்கு இருக்கிற இந்த சாதகமான சூழ்நிலையை எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் உபயோகிக்கப் போகிறோமா இல்லையா என்பதுதான். விதண்டாவாதம் பேசிக் கொண்டிருப்பதற்கல்ல. சர்வதேச சமூகம் எங்களுக்கு எதிராக செயற்பட்டது என்று இன்றைக்கும் புலம்பிக் கொண்டிருப்பதற்காக அல்ல. இன்றைக்கு எங்களோடு நிற்கிறார்கள். அந்த ஆதரவை எப்படியாக நாங்கள் எங்கள் மக்களுக்காக தக்க வைக்க வேண்டும், எப்படியாக அதனை செய்து முடிக்க முடியும், அந்த அழுத்தத்தை இலங்கை அரசாங்கம் மீது எப்படியாக நாங்கள் உபயோகிக்க முடியும், அதுதான் கேள்வி. புதியதொரு அரசியலமைப்பை கொண்டு வருவோம் என்று சொல்லி உலகத்துக்கு வாக்குறுதி கொடுத்தது இலங்கை அரசாங்கம். 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சருடைய ஜெனிவா மனித உரிமை பேரவை பேச்சிலே திட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறார், தமிழ் மக்களுக்கான அரசியல் பிரச்சினைக்கு தீர்வாக இந்த யுத்த குற்றங்கள் சம்பந்தமாக பேசின போது சொல்லுகிறார், மீள நிகழாமையை உறுதிப்படுத்துவதற்காக மஹிந்த ராஜபக்ச பல தடவைகளிலே உலகத்துக்கு கொடுத்த வாக்குறுதி. நேற்றைய தினம் சம்பந்தன் ஐயா பாராளுமன்றத்திலே சுட்டிக்காட்டியிருக்கிறார், யுத்தத்தை முடிப்பதற்கு நீர் உலகத்துக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன? இந்தியாவுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன? யுத்தத்தை முடிப்பதற்கு எனக்கு உதவி செய்யுங்கள், நான் அதிகார பகிர்வை அர்த்தமுள்ள விதத்திலே கொடுப்பேன். 13ஆம் திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்தி அதற்கு அப்பாலும் சென்று அதிகார பகிர்வை அர்த்தமுள்ளதாக ஆக்குவேன். 3 தடவைகள் இந்தியாவுக்கு எழுத்திலே கொடுத்த வாக்குறுதி. ஒரு தடவை மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி அவர்களே கைச்சாத்திட்டது. மற்ற 2 தடவைகளும் பேராசிரியர் GL Peiris SM கிருஷ்ணாவுக்கு கொடுத்த வாக்குறுதி. உலகத்துக்கு கொடுத்த வாக்குறுதி, அதை நிறைவேற்ற பண்ணுவது எப்படி? மென்வெளுவிலே இருக்கிற பிரதானமான பாகம் உலகத்தினுடைய ஆதரவு. வன்முறையற்ற ஜனநாயக வழியிலே நாங்கள் பயணிக்கிறோம் என்கிறதை அவர்கள் நிச்சயமாக நம்ப வேண்டும்.
ஆதவனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இலங்கையில் வாழும் இணையதள வாசகர்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம். உங்கள் ஸ்மார்ட் போன்களில் ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து பெருமதிமிக்க பரிசில்களை வெல்லுங்கள். முதலாவது பரிசாக பஜாஜ் பல்சர் மோட்டார் சைக்கிள், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள், மூன்றாவது பரிசாக 49 அங்குல LED தொலைக்காட்சி. எதிர்வரும் மார்ச் மாதம் 10ஆம் தேதி அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுங்கள்.